கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று ஒரு அற்புதமான காரியத்தை குறித்து இந்த நடு இரவு ஜெபத்திலே நாம் தியானிக்க இருக்கிறோம். ஐயா, இந்த நடு இரவு ஜெபத்திலே கர்த்தர் உங்களோடு இடைபட இருக்கிறார். நீங்களும் கர்த்தரோடு பேச இருக்கிறீர்கள். நவமான பாஷைகளை பேசுகிறவர்கள் கர்த்தரோடு பரலோக தேவனோடு ரகசியம் பேசுகிறார்கள் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் நிச்சயமாக பரலோக தேவனோடு ஒரு பிள்ளை தகப்பனோடு பேசுவது போல பேச முடியும். ஐயா, ஒரு தேவையில் இருக்கிற மனுஷன் ஒரு தலைவனோடு பேசுவது போல, ஒரு கேப்டனோடு பேசுவது போல, ஒரு தகப்பனோடு, ஒரு நல்ல மணாளனோடு பேசுவது போல நீங்கள் நிச்சயமாய் இந்த அன்பின் ஆண்டவரோடு பேச முடியும். இந்த நடு இரவு ஜெபம் உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான வாழ்வை, ஒரு விடுதலையின் வாழ்வை நிச்சயமாக வாக்களிக்கிறது. அப்படியாய் நீங்கள் எல்லா ஆபத்துகள், துன்பங்கள், உபத்திரவங்களிலும் இருந்து விடுவிக்கப்படுவீர்கள். நீங்கள் அறியாதிருக்கிற தேவதூதர்களின் அனுசரணை உங்களோட இருக்கும். ஐயா, நீங்கள் அறியாதிருக்கிற, தெரிந்து கொள்ளாதிருக்கிற தேவதூதர்கள் நிச்சயமாக உங்களுக்காக உங்களை உங்களை உங்கள் உள்ளம் கையிலே ஏந்தி கொண்டு போவார்கள். நீங்கள் கல்லிலே உங்கள் பாதம் இடறி விடாதபடிக்கு அவர்கள் தங்கள் உள்ளம் கையிலே உங்களை ஏந்தி கொண்டு போவார்கள் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கர்த்தர் கட்டளையிடுகிறார். நிச்சயமாக அது நடக்கும். உங்க பிள்ளைகள் எங்கே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் பிள்ளைகள் ஏதோ தூர பட்டணத்திலே, தூர தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, இந்த தூதர்கள், நீங்கள் இந்த நடு ஜாமத்திலே ஜெபிக்கிற ஜெபம் தூதர்களை அங்கே அனுப்பும். தேவனோடு நீங்கள் இடைபடுகிற இந்த வார்த்தைகள் எல்லாம், ஐயா, என் பிள்ளை இந்த நாட்டில், இந்த தேசத்தில், இந்த பகுதியில், இந்த மாநிலத்தில் என்னை விட்டு தூரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள், தூரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களை பாதுகாக்கணுமே, அவர்களை விடுவிக்கணுமே, எல்லா உபத்திரவங்களிலும் எல்லா சதி சற்பனைகள் சூனியங்களிலும் இருந்து அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று இந்த நடுஇரவிலே நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் நிச்சயமாய் நிச்சயமாய் தேவ வார்த்தை அப்படியாய் அதற்கேற்ற தூதர்களை உம்முடைய பிள்ளைகளுக்காக கர்த்தர் அனுப்பி வைப்பார் என்பதிலே மாற்றமே இல்லை. அதனால் தான் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற சங்கீதம் 91:11 உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி, உன்னை மாத்திரமல்ல உன் பிள்ளைகளையும் உன் குடும்பத்தையும் காக்கும்படி உங்களுக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். அவர்கள் அந்த தூதர்கள் உங்கள் பாதம் கல்லிலே இடராதபடிக்கு, கல்லில் மாத்திரமல்ல எந்த பிரச்சனையிலும் எந்த துன்பத்திலும் எந்த விதமான இடைஞ்சல்களிலும் உபத்திரவங்களிலும் இடராதபடிக்கு தேவதூதர்கள் உங்களை தங்கள் கைகளிலே ஏந்தி கொண்டு போவார்கள் என்று எழுதப்பட்ட வார்த்தைகள் நிச்சயமாய் நிறைவேறும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாக நீங்க சொல்லுவீங்க, எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாய் கொண்டாய், ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உங்கள் கூடாரத்தை அணுகாது.
என்று நீங்களே சொல்லிக் கொள்ள முடியும். உங்கள் பிள்ளைகளோடு சொல்லுங்கள், வாதை வாதை உன் கூடாரத்தை அணுகாது. என் மகளே, என் மகனே, எனக்கு அடைக்கலமா இருக்கிற இத்தனை ஆண்டுகளாய் இத்தனை காலமாய் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் என்னையும் எங்களுக்கு அடைக்கலமாய் இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய். ஆகையால் நீ அவரையே தாபரமாக கொண்டாயே ஆனால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. என்னையும் உன்னையும் நம் குடும்பத்தையும் வாதை நம்முடைய கூடாரத்தை குடும்பத்தை அணுகாது என்று நீங்கள் தைரியமாய் சொல்ல முடியும். என் அன்பு தேவ பிள்ளைகளை, எத்தனை சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, இந்த இரவு ஜெபம் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு மகா பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். உங்கள் பிள்ளைகளோடு சொல்லுங்கள், ஓ, உங்களுக்காக நியமிக்கப்பட்ட தூதர்கள் இருக்கிறார்கள், உங்களை பாதுகாப்பதற்காக பரிசுத்தமான தூதர்கள் இருக்கிறார்கள். ஐயா, வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த சிறியரில் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதிருங்கள். ஆள் இல்லாதவன், வழி இல்லாதவன், அல்லது கெட்டவன், இனி இவன் உருப்பட மாட்டான், இனி இவன் விளங்க மாட்டான் என்பது போன்ற வார்த்தைகளை சொல்லி அவர்களை அற்பமாய் எண்ணாதிருங்கள். என் பிள்ளை இப்படியாய் போய்விட்டாள், என் மகன் இப்படியாய் போய்விட்டான், இனி எப்படி தேரப்போகிறான், இனி எப்படி மீண்டு வருவான், ஓ அது நடக்காது என்று அற்பமாய் எண்ணாதிருங்கள். அவர்களுக்கென்று நியமிக்கப்பட்ட பரிசுத்த தூதர்கள், ஆண்டவரே சொல்லுகிறார், அந்த தூதர்கள், இந்த சிறியவருக்கென்று நியமிக்கப்பட்ட பரிசுத்த தூதர்கள் நித்தமும் என் பிதாவின் முகத்தை தரிசிக்கிறார்கள். ஐயா, சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய முகத்தை நித்தமும் தரிசிக்கிறார்கள். இவர்களுக்கு என்ன வேண்டும், என்ன பாதுகாப்பு வேண்டும், எங்கே இருக்கிறார்கள், என்ன பிரச்சனை இருக்கிறது, என்ன தேவை இருக்கிறது, எல்லாவற்றையும் பிதாவிடத்தில் அறிக்கை பண்ணுகிற அற்புதமான தூதர்கள் அவரிடமிருந்து உத்தரவை பெற்றுக்கொண்டு வந்து உங்கள் பாதங்கள், உங்கள் பிள்ளைகளின் பாதங்கள் கல்லிலே அல்லது கடுமையான இடங்களிலே, சிக்கல்களிலே, உபத்திரவங்களிலே அல்லது வேறு எந்த தீய பழக்க வழக்கங்களிலும் உங்கள் பிள்ளைகள் அகப்பட்டுக் கொள்ளாதபடிக்கு அவர்களை இந்த தூதர்கள் உள்ளம் கையிலே ஏந்தி கொண்டு போவார்கள். நீங்கள் நிச்சயமாய் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இப்படியாய் நீங்கள் தேவ பலத்தோடு, தேவ தூதர்களின் பலத்தோடு கடந்து செல்லும் பொழுது 13ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறபடி நீங்கள் சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீங்கள் நடப்பீர்கள், பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவீர்கள். Mighty God, ஹல்லேலூயா. எத்தனை பெரிய பாக்கியம் பாருங்கள். சிங்கத்தின் மேலும், ஐயா, சிங்கம் போல் சீறி வருகிற பிரச்சனைகளின் மேலும், சிங்கம் போல் சீறி வருகிற ஜனங்களுக்கு மேலும், விரியன் பாம்பின் மேலும் நீங்கள் நடந்து, விரியன் பாம்பை போல உங்களை துரத்துகிற, விரியன் பாம்பை போல் உங்களை விழுங்க நினைக்கிற, உங்களை தீர்த்து கட்ட நினைக்கிற எல்லா சர்ப்பங்களின் மீதும் நீங்கள் நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவீர்கள். ஏன்னா உங்களுக்குள்ளே இருக்கிறது தேவ பலம்.
ஐயா, உங்களுக்குள்ளே இருக்கிறது அவருடைய ஜீவன், அவருடைய ஆவி, அவருடைய அபிஷேகம், அவருடைய வல்லமை, அவருடைய அறிவு, அவர் கொடுக்கிற ஞானம், அவர் கொடுக்கிற ஆவி உங்களுக்குள்ளே இருக்கிறது. நிச்சயமாய் நீங்கள் நீங்களாய் அல்ல, உங்களுக்குள்ளே மகிமையின் நம்பிக்கையாய் இந்த அற்புதங்களின் ஆண்டவர் வாசமாய் இருக்கிறார். ஆதலினால் நீங்களே சிங்கத்தின் மேலும் சிங்கம் போன்ற பிரச்சனைகளின் மேலும் விரியன் பாம்பு போன்று சர்ப்பமாய் வஞ்சகமாய் சதியாய் சற்பனையாய் சூனியமாய் வருகிற எல்லா அசிங்கங்களின் மீதும் வல்லமைகளின் மீதும் கொடுமைகளின் மீதும் நீங்கள் நடப்பீர்கள். பல சிங்கமும் வலு சிற்பம் போல் உங்களை சூழ்ந்து வருகிற எல்லாவற்றையும் நீங்கள் மிதித்து போடுவீர்கள். அல்லேலூயா. என்னை விசுவாசிக்கிறவர்கள் சர்ப்பங்களை எடுப்பார்கள், தேள்களை மிதிப்பார்கள் என்று சொன்னாரே, அப்படியே உங்களுக்குள்ளே ஒரு ராஜ பலம், காண்டாமிருகத்துக்கொத்த பலம், ஐயா ராஜாவின் ஜெய கம்பீரம் வந்துவிடும், வந்துவிடும். நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் அகப்பட்டுக் கொள்ள மாட்டீர்கள். இந்த நடுஇரவு ஜெபத்திலே ஜெபியுங்கள். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நான் நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பம் போன்ற பிரச்சனைகளையும் எதிர்ப்புகளையும் சோதனைகளையும் மிதித்து போடுவேன். ஆண்டவர் இப்படியாக உங்களை குறித்து சொல்லுகிறார். அவன் அவள் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் அவர்களை விடுவிப்பேன். இந்த பிள்ளைகள் நடுஜாமங்களிலே வந்து அதிகாலை வேளைகளிலே இரவு வேளைகளிலே வந்து என் சமூகத்திலே காத்திருக்கிறபடியினால், அவர்கள் என் நாமத்தினால் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியினால் அவர்களை விடுவிப்பேன். என் நாமத்தை அவர்கள் அறிந்திருக்கிறபடியினால் அவர்களை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னும் பாருங்கள், அவர்கள் என்னை நோக்கி கூப்பிடுவார்கள். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவீர்கள். கர்த்தர் சொல்லுகிறார், நான் அவர்களுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவர்களோடு இருந்து அவர்களை தப்புவித்து கனப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் எந்த ஆபத்து வந்தாலும் பயப்படாதிருங்கள். எத்தனை சிக்கல் சிரமங்கள் வந்தாலும் பயப்படாதிருங்கள். ஐயா, சீறி வருகிற சிங்கம் போன்ற பிரச்சனைகள், விரியன் பாம்பை போல் சீறுகிற பல்வேறு காரியங்கள் உங்களுக்கு விரோதமாய், உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய், உங்கள் குடும்ப வாழ்க்கைக்கு விரோதமாய், தொழிலுக்கும் ஊழியத்திற்கும் விரோதமாய், உங்க பைனான்ஸுக்கு விரோதமாய், பயங்கரமான பயங்கரமான சீறி வரும் விரியன் பாம்பை போல் வந்தாலும் சரி, பாலசிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் போல் வந்தாலும் சரி, ஒரு நாளிலே இந்த நடு இரவு ஜெபத்திலே நீங்கள் சொல்லுங்கள், அதை எல்லாம் நாங்கள் மிதித்து போடுகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து கர்த்தர் உங்களை பாதுகாத்து உங்கள் கால்கள் கல்லிலே இடராதபடி உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும், உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உள்ளம் கையிலே ஏந்தி கொண்டு பாதுகாப்பாய் செல்லும்படியாய் அவர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, அவர் என்னை நோக்கி கூப்பிடுவார். ஐயா, நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் மறு உத்தரவு கொடுப்பார். மாத்திரமல்ல, ஆபத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், நானே ஆபத்தில் அவனோடு இருந்து உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் தப்புவித்து கனப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். நீங்க என்ன செய்வீங்களா? நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை, விடுதலையை, சுகத்தை, ஆசீர்வாதத்தை அவங்களுக்கு காண்பிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, இந்த நடு இரவு ஜெபத்திலே நிச்சயமாக நிச்சயமாக உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்ட தூதர்கள், உங்களுக்காக நியமிக்கப்பட்ட, உங்கள் குடும்பத்திற்காக பிள்ளைகளுக்காக நியமிக்கப்பட்ட பரிசுத்த தூதர்கள் நிச்சயமாய் ஐயா ரட்சிப்பை சுதந்தரித்துக் கொள்ள போகிறவர்களுக்கு பணிவிடை ஆவிகளாய் இருக்கிற பரிசுத்த தூதர்கள் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதே, அந்த பரிசுத்த தூதர்கள் உங்களுக்காக கடந்து செல்லுவார்கள். இந்த நடு ஜாம ஜெபம் எப்படி நாட்டுக்கு நாடு மிசைல்ஸை ஏவுகணைகளை ஏவுகிறார்களோ அப்படியே உங்கள் ஜெபம் என்கிற அக்னியாஸ்திரங்கள் சாத்தான் எய்கிற உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் விரோதமாய் பொய்யாய் எய்கிற, பொய்யாய் அனுப்பி விடுகிற வல்லமையற்ற அதிகாரமற்ற அக்னியாஸ்திரங்களை எல்லாம் நீங்கள் ஜெபத்தின் மூலமாய் அனுப்புகிற வல்லமையான அக்னியாஸ்திரங்கள் எல்லாவற்றையும் விழுங்கி போடும், எரித்து போடும் என்பதிலே மாற்றமே இல்லை. ஐயா, மோசேயின் கோலை போட்டபோது வந்த சர்ப்பத்தை போன்று அந்த மந்திரவாதிகளும் ஒருவேளை சர்ப்பங்களை ஆயத்தப்படுத்தினார்கள். அவர்கள் கோல்கள் மூலமாகவும் சர்ப்பங்கள் வந்தது, பல சர்ப்பங்கள் சூழ்ந்தது. மோசேயோ பயப்படாது நின்று கொண்டிருந்தார். நடந்தது என்ன? மோசேயின் கோலில் இருந்து புறப்பட்ட சர்ப்பம் எல்லா சர்ப்பங்களையும், எல்லா குஞ்சு குஞ்சு சர்ப்பங்கள், எல்லா தப்பல, எல்லா பலவீனமான அந்த சர்ப்பங்கள், பிசாசுக்கு பலமே கிடையாது. அருமையான தேவ பிள்ளைகளே, எல்லா சர்ப்பங்களையும் இந்த சர்ப்பம் விழுங்கி போட்டது என்று வேதத்திலே பார்க்கிறோம். அப்படியாய் நீங்கள் ஜெபத்தின் மூலமாக அனுப்புகிற எல்லா ஏவுகணைகளும், ஐயா உங்கள் ஜெபங்கள் என்கிற அற்புதமான ஏவுகணைகள், நீங்கள் போராடி ஜெபிக்கிற மகிமையான ஏவுகணைகள் எல்லாம் உங்களுக்கு எந்த எந்த இடத்தை சென்று தாக்க வேண்டுமோ, எந்த எந்த இடத்தில் வாழுகிற உங்கள் பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டுமோ, எந்த எந்த இடத்தில் அது செய்ய வேண்டிய காரியத்தை அது நிச்சயமாய் செய்யும். கர்த்தர் இப்படியாக சொல்கிறார், என் வார்த்தைகள் வெறுமையாய் திரும்பாது, என் வார்த்தைகள் ஆவியாகவும் ஜீவனாகவும் அக்னியாகவும் கன்மலையை நொறுக்கும் சம்மட்டியாகவும் இருக்கிறதல்லவா, அவைகள் வெறுமையாய் திரும்பாது. ஐயா, வார்த்தை என்கிற வல்லமையான ஆயுதம் வெறுமையாய் திரும்பாது, அது நான் அனுப்பின காரியம் வாய்க்கும்படி செய்யும் என்று சொன்னாரே. அப்படியே நீங்கள் அனுப்புகிற, நீங்கள் சொல்லுகிற, நீங்கள் ஜெபிக்கிற எல்லா வார்த்தைகளுக்கும் பரலோகத்தில் இருந்து உங்களுக்காக உத்தரவுகள் புறப்படும், உங்களுக்காக கட்டளைகள் புறப்படும். பரலோக தூதர்கள் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் பாதுகாப்பார்கள். நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எத்தனை பிரச்சனைகளிலே இருந்தாலும் சரி, நிச்சயமாய் உங்களை பாதுகாப்பதற்கு அவர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார்.
அவர்கள் உங்களை விட்டு விலகாதபடி உங்களுடனே இருப்பார்கள். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் வாதை, நோய், துன்பம் அணுகாதபடி பாதுகாப்பார்கள். எந்த மந்திரவாதமும் பில்லி சூனியமும் உங்களை நெருங்கவே விடாதபடி இந்த பரிசுத்த தூதர்கள், அக்னிமயமான தூதர்கள் உங்களை பாதுகாப்பார்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, எந்த மந்திரம் மாந்திரீகம், எந்த விதமான சாபம் பாவம், எந்த கட்டுகளுக்கும் எந்த விதமான இடைஞ்சல்களுக்கும், எத்தனையாய் உங்களை சூழ்ந்து வருகிற வெள்ளம் போல் சூழ்ந்து வருகிற சத்துருவின் சகல தந்திரங்களுக்கும் வல்லமைகளுக்கும் ஆபத்துகளுக்கும் பயப்படாதிருங்கள். ஆபத்தில் உங்களுடனே கூட இருந்து உங்களை தப்புவித்து, ஐயா உங்களுக்கு செவி கொடுத்து உங்களை தப்புவித்து உங்களை கனப்படுத்துகிற அற்புதமான ஆண்டவர் உங்களோட இருக்கிறார். நீங்கள் ஆதலினால் நிச்சயமாய் ஜெயம் கொள்ளுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் நாம் ஜெபிப்போம். இப்பொழுது இந்த நடு இரவு ஜெபத்திலே கர்த்தர் மகா அற்புதமான காரியங்களை உங்கள் எல்லைகளிலே, உங்கள் தொழில் ஸ்தாபனங்களிலே, உங்கள் குடும்பங்களிலே, உங்கள் பிள்ளைகளின் குடும்பங்களிலே, அவர்கள் எங்கே எங்கே இருக்கிறார்களோ, தங்கி வேலை செய்கிறார்களோ, தங்கி படிக்கிறார்களோ, அல்ல எங்கே அகப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களோ, எங்கே சிறையிருப்பில் இருக்கிறார்களோ, எல்லா இடத்திலும் இந்த மகிமையான கர்த்தருடைய வார்த்தையை அனுப்புவோம். ஐயா, ஏவுகணைகளாய், வெறுமையாய் திரும்பாத அக்னி ஆஸ்திரங்களாய் இவைகள் கடந்து செல்லட்டும். அக்னியாய் கடந்து சென்று எல்லா அநியாயங்களையும் சுட்டெரிக்கட்டும். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இந்த நடு இரவு ஜெபத்திலே, ஜெப வேளையிலே ஐயா உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளோடும் உம்முடைய அனுக்கிரகம் கூட இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். என் அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பலத்த காரியங்கள் நடக்கும்படியாய் ஐயா என் அன்பு சகோதர சகோதரிகளின் பிள்ளைகள் எங்கே எங்கே அகப்பட்டிருக்கிறார்களோ, எங்கே எங்கே சிக்கலிலே அகப்பட்டு மாட்டிக்கொண்டிருக்கிறார்களோ, ஒருவேளை சிறையிருப்புகளிலே என் அன்பு சகோதரிகளும் சகோதரர்களும் எந்த சிறையிருப்பிலே, எந்த நாட்டிலே, எந்த சிக்கலிலே, அல்லது கடன் தொல்லை, பாரங்கள், கஷ்டங்கள், வாதைகள் அல்லது உபத்திரவங்களிலே அகப்பட்டிருந்தாலும் சரி, எந்த மந்திர மாந்திரி பில்லி சூனியங்களிலே அகப்பட்டிருந்தாலும் சரி, இன்று நீர் கொடுக்கிற வல்லமையான வார்த்தைகளின் மூலமாக ஐயா இவர்களை வழிகளிலெல்லாம், இவர்கள் வாழ்க்கைகளில் எல்லாம் காக்கும்படிக்கு ஐயா இவர்களுக்காக உம்முடைய தூதர்களுக்கு நீர் கட்டளையிடுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி, நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பரிசுத்த தூதர்கள் இவர்களுக்காக புறப்பட்டு செல்லுகிறதற்காக, இப்பொழுதே நீர் அந்த கட்டளையிடுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். தெய்வமே, நீங்க கட்டளையிடணுமே எங்கள் பிள்ளைகளுக்காக, எங்கள் குடும்பத்திற்காக, கையின் பிரயாசங்களுக்காக, ஊழியங்களுக்காக, செய்ய வேண்டிய மகிமையான காரியங்களை செய்வதற்காக உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. தளர்ந்து போன, பலகீனமாய் போன, அல்லது அகப்பட்டு கொண்ட, அல்லது சிக்கல்களிலே அகப்பட்டு கொண்ட எங்கள் பிள்ளைகளின் பாதங்கள் கல்லிலே இடராதபடிக்கு, இடரக்கூடாத இடங்களிலே இடறிவிடாதபடிக்கு, சிக்கல்களில் உபத்திரவங்களிலும் கேடுகளிலும் சாத்தானின் சதி சற்பனைகள் சூனியங்களிலும் அகப்பட்டுக் கொள்ளாதபடி இந்த பரிசுத்த தூதர்கள் அவர்களை தங்கள் உள்ளம் கையிலே ஏந்தி கொண்டு போக கட்டளையிடுவீராக. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி.
ஐயா, உம்முடைய வல்லமையினாலே உம்முடைய பலத்தினாலே நாங்கள் சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுகிற அற்புதமான காரியங்கள் நடக்கட்டும். எதுவும் இவர்களை மிஞ்சாதபடி, எதுவும் இவர்களை கெடுக்காதபடி, ஐயா கொல்லவும் அழிக்கவும் திருடவும் வருகிற பொல்லாத பிசாசு உம்முடைய பிள்ளைகளை நெருக்காதபடி இயேசுவின் நாமத்தினாலே அவற்றை தடை செய்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே. Lord, in the mighty name of Jesus. Thank you, Lord. நன்றி தகப்பனே. ஆபத்தில் ஐயா நீரே என் அன்பு சகோதர சகோதரிகளோடும் பிள்ளைகளோடும் கூட இருந்து அவருடைய வார்த்தைகளை, இந்த விண்ணப்பங்களை, ஜெபங்களை நீர் கேட்டு எங்களுக்கு விடுதலை கொடுக்கிற, விடுதலை கொடுக்கிற ஐயா, ஆபத்தில் இருந்து எங்களை விடுதலை கொடுக்கிற, ஆபத்தில் எங்களோட இருந்து எங்களை கனப்படுத்துகிற நல்ல தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எந்த பிரச்சனைகள் இவர்கள் இருந்தாலும் சரி, எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து கர்த்தர் இவர்களை விடுவித்து பாதுகாத்து உயர்த்தும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ஐயா. நீடித்த நாட்களால் இவர்களை திருப்தியாக்குவீராக ஐயா. நிம்மதியற்ற, சமாதானமற்ற, சந்தோஷமற்ற, மகிழ்ச்சியற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேக பிள்ளைகளை உம்முடைய வார்த்தையின்படியே நீடித்த நாட்களால் இவர்களை திருப்தியாக்கி உம்முடைய ரட்சிப்பை இவர்களுக்கு காண்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே. தகப்பனே நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இவர்கள் பிள்ளைகள் எந்த இடத்தில் எந்த ஆபத்தில் இருந்தாலும் சரி, எத்தனை போராட்டத்தில் சிக்கலிலே இருந்தாலும் சரி, எத்தனை கடந்தொல்லை பாரங்கள் கஷ்டங்களிலே இருந்தாலும் சரி, இன்று அவர்களுக்கு ஒரு விடுதலை உண்டாகும்படியாய் என் இயேசுவின் நாமத்தினாலே இன்று அவருடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். என் இயேசு கிறிஸ்துவின் மகா பரிசுத்தம் உள்ள நாமத்தினாலே ஒரு மாற்றம் உண்டாகட்டும் ஐயா, ஒரு மறுமலர்ச்சி உண்டாகட்டும், ஒரு தெய்வீக அனுக்கிரகம் வெளிப்படட்டும் எங்கள் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே. இவர்களை நல்ல சாட்சியாய் எடுப்பித்து நிறுத்தும்படியாய், உயர்த்தும்படியாய், கனப்படுத்தும்படியாய் என் தேவனே உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. எல்லா விதமான உபத்திரவங்கள், எல்லா விதமான பாடுகள், எல்லா விதமான கொடுமையான காரியங்களிலும் இருந்து உம்முடைய பிள்ளைகளை கர்த்தரே விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான வீடியோவை அநேகருக்கு ஷேர் பண்ணுகிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த வீடியோவை தங்களுடைய வாட்ஸ்அப்லையும் ஸ்டேட்டஸ்லையும் வைக்கிற பிள்ளைகள் இருக்கிறார்கள். அநேகருக்கு ரட்சிப்புக்காக, விடுதலைக்காக, சுகத்திற்கும் சமாதானத்திற்குமாய் அநேகருக்கு இதை அனுப்புகிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த நடுஜாம வேளையிலே உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொரு பேரையும் என் தேவனாகிய கர்த்தர் விடுவித்து ஆபத்தில் கூடவே இருந்து அவர்களை கனப்படுத்துவீர் என்று விசுவாசிக்கிறோம். இப்பொழுது இந்த ஜெபத்திலே கேட்டுக்கொண்ட எல்லா வார்த்தைகளும் அக்னி ஆஸ்திரங்களைப் போல, வல்லமையான மகிமையான அக்னி ஆஸ்திரங்களைப் போல கடந்து செல்லட்டும். பிள்ளைகளுக்கு விடுதலை, குடும்பத்திற்கு விடுதலை ஐயா, வேலை செய்கிற இடங்களிலே பாதுகாப்பு, இருக்கிற பிரச்சனைகளில் இருந்து ஒரு மாற்றம், சந்தோஷம், சமாதானம் உண்டாகும்படியாய் கடந்து செல்லட்டும். உங்க கரத்திலே மொத்தமாய் பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்பு தேவ பிள்ளைகளை, நிச்சயமாய் நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்காக அவர் தம்முடைய தூதர்களை அனுப்புவார். ரட்சிப்பை சுதந்தரித்துக் கொள்ளப் போகிறவர்களுக்கு அவர்கள் பணிவிடை ஆவிகளாய் இருக்கிறார்கள். உங்களை, உங்கள் பிள்ளைகளை, ஐயா, நீங்கள் இருக்கிற ஆபத்துகள் துன்பங்கள் எத்தனை பெரிதாய் இருந்தாலும் சரி, சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீங்கள் நடந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் இருந்து நீங்கள் தப்பித்து ஐயா தப்புவிக்கப்பட்டு கனப்படுத்தப்படுவீர்கள். நீங்கள் மகிமையான சாட்சியாக கர்த்தருக்காக, நாட்டிற்காகவும் உங்கள் வீட்டிற்காகவும் மகிமையான சாட்சியாக எழும்புவீர்கள், எழுப்பப்படுவீர்கள், வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.